ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு ஸ்நாக் ரெசிபி தான், பட்டர் பிஸ்கெட்டு. வீட்லேயே நம்ம ரொம்ப நல்லா சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். 2 கப்பு நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ கோதுமை மாவை நம்ம சலிச்சுக்கலாம். கோதுமை மாவு வந்து நம்ம நீட்டாக சலிச்சுக்கலாம். இப்போ 2 கப்பு கோதுமை மாவுக்கு நான் வந்து அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரை நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பவுட்ரு பண்ணியிருந்த இந்த சர்க்கரையை நம்ம இந்த கோதுமை மாவோட சேர்த்துக்கலாம். இதை கூடிய அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பும் சேர்த்துக்கிட்டு நம்ம மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் நம்ம ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரை கப்பு வந்து நம்ம ஹோம்மேட் பட்டர் எடுத்துக்கலாம். வெண்ணெய் வந்து நான் நல்லா மெல்ட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், மெல்ட் பண்ணிவிட்டு இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கோதுமை மாவு வந்து நல்லா நம்ம இப்படி நல்லா இந்த வெண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி மாவு வந்து பிடிச்சா பிடிக்க வரணும், உடைச்சா உடைக்கிற மாதிரி இந்த லெவலில் பிடிச்சிக்குங்க. இந்த மாவுக்கு வந்து தண்ணி சேர்க்க போகிறதில்ல. நம்ம வந்து ஒரு 3/4 கப்பு பால் சேர்க்க போகிறேன். இப்போ அரை கப்பு பால் சேர்த்துக்கிட்டேன். இன்னொரு 1/4 கப்பு பால் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பால் வந்து பார்த்து பார்த்து தேவைப்பட்ட அளவுக்கு போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவு இந்த லெவலில் இருக்கணும். நம்ம எப்போவுமே சப்பாத்தி மாவு பிசைகிற மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான மாவு எடுத்துக்கிட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் மாவு வந்து திக்காக தேய்ச்சிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் மேல் மாவு போட்டு கூட நீங்கள் மாவை தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நீங்கள் இந்த சைட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் உங்களுக்கு பிஸ்கெட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு மாவு வந்து எந்த ஷேப்பில் வேணும், டைமண்ட் கட்டு இல்லை எந்த மாதிரி கட்டிங்ஸ் வேணும் அந்த மாதிரில நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நானும் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ஸ்கொயர் கட்டு தான் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மாவு கட் பண்ணிக்கோங்க. மாவு கட்டிங்ஸ் வந்து இந்த மாதிரி திக்னஸ் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாம் மாவு கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மீடியம் சூடாக இருக்கிற ஆயிலில் வந்து நாம் இந்த கட் பண்ண இந்த கோதுமை மாவு கட்டிங்ஸ் எல்லாம் நம்ம இந்த ஆயிலில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், பார்த்து ஜாகிரதையாக சேர்த்துக்குங்க. நீங்கள் மீடியம் ஃபயரில் நீங்கள் இது ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு நீங்கள் எல்லாமே மீடியம் ஃபயரில் நீங்கள் ஃபயர் பண்ணும்போது நல்லா கலரும் வரும். மாவு நல்லா திக்காக இருக்கிறதுனால நீட்டாக கிறிஸ்பாக வெந்து வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நீங்கள் இப்படி சுற்றி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா சைட்லேயும் ஒரே மாதிரி கலராக ரொம்ப அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பிஸ்கெட் வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் ஒரே லெவலில் நீங்கள் ஃபயர் கரெக்டாக வச்சுக்குங்க.
கடைசியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குது. இப்போ நீங்கள் எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். ரொம்ப நல்லா வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஒரு 10 மினிட்ஸ் ஆறின பிறகு உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக டேஸ்ட்டாக உங்களுக்கு இந்த கோதுமை பிஸ்கெட்டு வந்துடும். மீதி இருக்கிற மாவுலேயும் நான் எல்லாமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப டேஸ்டியாக ஒரு கோதுமை பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோதுமை பிஸ்கெட்டை நீங்கள் வந்து 1 மந்த்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.